வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கை நழுவிய காங்கிரஸ் இனி அந்த கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காது. எந்த கட்சி அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது தவேகாவை தான் சொல்றேன். அந்த கட்சி எப்பப்பா ஜெயிக்கும்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. நீங்க சொல்லல, அந்த கட்சிக்காரங்களும் சொல்றாங்க. ஊடகமும் வந்து பாத்தீங்கன்னா தவேகாவுக்கு இருபத்தஞ்சு சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது, திமுக அடுத்தது தவெக தான். இளைஞர் பட்டாளமானது புரட்சி ஏற்படுத்தின மாதிரி தவெக பக்கம் நோக்கி வந்திருக்கிறாங்க. அழிந்தது அதிமுக, தானாக ஒழிந்தது விசிக அப்படின்லாம் செய்தி போட்டுட்டு இருக்காங்கல்ல. கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டு காலமாக அரசியல் களத்துல கோலோச்சி கொண்டு இருக்கிறது, தனித்து நின்று தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்துக் கொண்டு இருக்கிறது நம்முடைய நாம் தமிழர் கட்சி. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் என்று கூட வாக்கு வங்கி அளவை இந்த ஊடகமானது வெளிப்படுத்துவதே இல்லை. கருத்து கணிப்பு என்றாலே அதிமுக, தவெக, அதுக்கப்புறம் திமுக, இந்த மூன்றுக்குள்ளதான் போட்டின்னு சொல்லிட்டு இவங்க எவ்வளவு வாக்கு வங்கி வாங்குறாங்க அப்படின்றதான் போடுறாங்க. சோ அப்போ ஊடகமானது காங்கிரஸ் சேர்ந்தால் வெற்றி பெற்றுவிடும், காங்கிரஸ் தவேகாவுடன் இணைந்தால் கூடவே டாக்டர் ராமதாஸ் வந்துருவாரு, தேமுதிக வந்துடும், ஓபிஎஸ் வந்துருவாரு, அது அதிமுக கூட்டணிக்கு சவால் விடுற மாதிரி இருக்கும். களத்துல திமுக தவெக மட்டும்தான் இருக்கும். சோ கொஞ்சம் விஜய் அவர்கள் களத்துல வந்து பிரச்சாரம் பண்ணார்னா வெற்றி பெற்று விடுவார்கள். காங்கிரஸ் தவேகாக்குள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுதான் ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்னு எல்லா ஊடகமும் பேச ஆரம்பிச்சது. குறிப்பா யார் பேசுறான்னு கேட்டீங்கன்னா புதிய தலைமுறை, பாலிமர் தொலைக்காட்சி, இந்த ரெண்டு தான் எப்ப பார்த்தாலும் விஜய தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. செல்வாக்கு இருக்குதோ இல்லையோ, ஆனா விஜய்க்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் சத்தியமா சொல்றேன், விஜயனுடைய தகுதியை தாண்டி இந்த ஊடகங்கள் முன்னிறுத்தின. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் எடுத்திருக்கின்ற முடிவு, இனிமே ஜென்மத்துக்கும் தவெக பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால இத்தனை நாளும் தவெக வெற்றி பெறும், காங்கிரஸ் வரப்போகுது அப்படின்னு சொன்ன இவங்களுக்கு அதிர்ச்சி செய்தியாக நம்ம அக்கா கனிமொழி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் சோனியா காந்தி வீட்டுல கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கூட்டணி தொடர்பாக பேசியிருக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் டெல்லிக்கு போனா கூட பத்தே பத்து நிமிஷம் தான் சோனியா காந்தி ராகுல் காந்தி கிட்ட பேசுவாங்க. ஏன்னா அது நட்பு முறையிலான சந்திப்பு. ஆனா இன்னைக்கு ராகுல் காந்திய ஒரு மணி நேரம் சந்திச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சந்திப்பினுடைய வலிமையை பாருங்களேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நேத்து விமான விபத்துல அஜித் பவார் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள். சோ அவருடைய இறுதி சடங்குக்கு நம்ம ராகுல் காந்தி போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். ஆனாலும் அதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைத்து விட்டு நம்ம கனிமொழி அவர்கள் கிட்ட போய் ஒரு மணி நேரமாக கூட்டணி தொடர்பாக பேசியிருக்கிறாங்கன்னா தவேகாவுக்கு கதவு சாத்துப்பட்டு விட்டது அப்படின்றது உறுதியாகலைங்களா? ஏப்பா அப்போ காங்கிரசும் திமுகவும் கை கோத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த சந்திப்பு டி ஆர் பாலு, திருச்சி சிவா இது போன்ற முக்கிய தலைவர்கள் டெல்லியில இருந்தாலும் அவங்களை எல்லாம் அழைத்து கொண்டு போகாம நம்ம கனிமொழி அவர்கள் மட்டுமே போய் டெல்லியில ராகுல் காந்தியை சந்திச்சிருக்கிறாங்க. அப்போ நாலு பேரோட மூணு பேரோட போய் சந்திச்சோம்னு வச்சுங்களேன், அங்க பேசப்பட்ட விஷயமானது எப்படியா இருந்தாலும் ஊடகத்துக்கு வந்துடும். அப்படி ஊடகத்துக்கு வெளியே வந்து விட்டால் அவங்க இட்டு கட்டி பேசி விடுவார்கள். அதனால யாரையும் கூட்டு போக வேண்டாம், ராகுல் காந்தியை ஒன் டு ஒன் சந்திச்சுட்டு வாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டு இருப்பதனாலதான் கட்சியினுடைய மூத்த தலைகளுக்கு கூட விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு சந்திப்பை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த சந்திப்பினுடைய நோக்கம் திமுக காங்கிரஸ் கூட்டணியை உறுதி செய்வது. பொது வெளியில காங்கிரஸ் தொடர்பாக திமுக தொடர்பாக பரஸ்பரம் ரெண்டு கட்சிகளும் பேசக்கூடாது. ஏன்னா காங்கிரஸ் ஆனது ரெண்டு மாசத்துக்கு முன்பாகவே குழுவை போட்டாச்சு திமுக கிட்ட தொகுதிகளை கேட்டு பெறுவது தொடர்பாக. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தை குழுவும் போடவே இல்லை, காலதாமதம் செய்து கொண்டே இருந்தார்கள். அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் உரிய மரியாதை நமக்கு கொடுப்பது கிடையாது திமுக. இனி அவங்க கூட்டணியில இருந்து அவங்களையே நம்ம வெற்றி பெற வைக்கணும். அதனால இரண்டாம் கட்ட தலைவர்களை ராகுல் காந்தியே வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி விட்டார். திமுக நாம பேசுறதுக்கு என்ன எதிர்வினை ஆற்றுதுன்னு பார்க்கலாம். ஆஹா எப்பா காங்கிரஸ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா கலகத்தை ஏற்படுத்துறாங்க, கட்சியை விட்டோம்னா விஜயுடன் போயிடுவாங்க, உடனே கூட்டணி இறுதி செய்வோம் அப்படின்னு குழுவை அமைத்து காங்கிரஸை நோக்கி வருவாங்க அப்படின்னு பொறுமையா பார்த்திருந்தாங்க. ஆனால் நம்ம காங்கிரஸை நோக்கி திமுக வர்ற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம விமர்சனங்கள் அதிகரிச்சு கொண்டே போச்சு. பிறகு ஸ்டாலின் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ராகுல் காந்தி இடத்துல போன் பண்ணி பேசினாரு. உங்க கட்சிக்காரங்க விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு என்னன்னு கேளுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் கட்சிக்காரங்களை டெல்லிக்கு கூப்பிட்டு ராகுல் காந்தி விசாரித்தாரு. ஸோ நாற்பது பேர் என்னவோ கலந்துக்கிட்டாங்க. அதுல இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் தவெக கூட போனோம், தன்மானம் தடுக்குது, திமுக நமக்கு இழைத்த துரோகங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, மரியாதை கொடுக்குறாங்களா பாருங்க. அதுவும் உரிய தொகுதியை சட்டமன்ற தேர்தலா இருக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலா இருக்கலாம், அவங்க தர்றதே இல்லை. அவங்க சொல்றது ஒன்னே ஒன்று தான், எங்களா கூட சேர்ந்தீங்கன்னா உறுதியாக வெற்றி பெறுவீங்க, உறுதியான வெற்றி வேணுமா இல்ல அதிக தொகுதி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை குறைத்தே மதிப்பிடுகின்றார்கள். நமக்கு செல்வாக்கு இல்லாத மாதிரியும் அவங்களால தான் நம்ம வெற்றி பெறுற மாதிரியும் நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க. அதனால தன்மானத்தை விட்டு திமுக கூட இருக்கணுமான்னு சொல்லிட்டு இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் தவேகா சப்போர்ட் பண்ணாங்க. இன்னும் இருபதுக்கும் குறைவானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக சப்போர்ட் பண்ணாங்க. அதுல செல்வ பெருந்தகையும் மல்லிகார்ஜுன கார்கேவும் திமுக கூட தான் இருக்கணும் அப்படின்னு உறுதியா நின்றுட்டாங்க. அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அப்போதே எந்த முடிவும் எடுக்க முடியல. ஆனாலும் நம்ம ஏற்கனவே வந்து ஒன்பது ஆண்டு காலம் திமுக கூட்டணியில பயணித்து விட்டோம், ஆனால் இப்போதைக்கு நம்மளுக்குள்ள மோதல் வேண்டாம், திமுக என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம், அதனால நீங்க அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு ராகுல் காந்தி வந்து பாத்தீங்கன்னா அதிரடியான உத்தரவை போட்டாரு. ஆனால் காங்கிரஸ் அமைதியான பிறகு திமுக காரங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல கோ தளபதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு ஒவ்வொரு பூத்துலயும் பூத் ஏஜென்ட் போறதுக்கு ஆள் இருக்காடா அப்படின்னு கேட்டது அவங்க தன்மானத்தை கலறி விட்டது. சோ இந்த மாதிரி திமுகவுக்கும் அதே மாதிரி காங்கிரசுக்கும் மோதல் ஏற்படுகின்ற தருணத்துல நம்ம விஜய் அவர்கள் களத்துல இறங்கியிருக்க வேண்டும். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா ராகுல் காந்தி கிட்ட பேசுவாரு, நேரடியா பேசுவாரு அப்படின்னு ராகுல் காந்தியே நினைச்சார். காங்கிரஸ் கட்சியானது எவ்வளவு பாரம்பரியமான கட்சி, ஆட்சியில் இல்லாம போலாம் சென்ட்ரல்ல, ஆனா இன்னைக்கு ஒரு நான்கு மாநிலத்துல ஆட்சியில் இருக்குது. அப்பேற்பட்ட கட்சி இடத்துல இறங்கி போக வேண்டியது யாரு? விஜய் அவர்கள் தான். இத்தனைக்கும் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவம் நடந்துவிட்ட பிறகு நம்முடைய தவேகா தலைவராக இருக்கக்கூடிய விஜய் கிட்ட போன் பண்ணி, கவலைப்படாத, திமுக உன்னை வச்சு செஞ்சாலும் சரி பாஜக உன்னை வச்சு செஞ்சாலும் சரி நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் நம்ம விஜய்க்கு சொன்னாங்க. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பொது வெளியில ராகுல் காந்தி கஷ்டமான நேரத்துல எங்களுக்கு ஆதரவா நின்றார், எங்களுக்கு ஆறுதல் சொன்னார், அவருக்கு நாங்க நன்றி தெரிவிக்கின்றோம் அப்படின்னு விஜய் அவர்கள் எங்கேயாவது பொது வெளியில சொல்லியிருக்கிறாரா? இல்ல போன் பண்ணி சொல்லியிருக்கின்றாரா? இல்ல காங்கிரஸ் ஆனது திமுகவுடன் சண்டை போட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற போது ராகுல் காந்திக்கு போன் பண்ணி பேசி நான் வர போறேங்க, உங்களை சந்திக்கலாமா, சிபிஐ ஆனது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க, உன்னை வந்து சந்திக்கட்டுமா அப்படின்னு கேட்டு ராகுல் காந்தியை சந்தித்திருக்க வேண்டும். காங்கிரஸ் அவங்க கூட்டணிக்கு வர்றதுக்கான முயற்சியை களத்துல இறங்கி வேலை பார்த்திருக்கணும் நம்முடைய விஜய் அவர்கள். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் அவங்களா வரட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அமைதியா இருந்துட்டார். அதுக்கு காரணம் காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தவேக்காவுக்கு முட்டு கொடுக்குற மாதிரியே பேசினாங்க. ஆனா தவேக்காவுக்கு முட்டு கொடுத்தாங்களே கண்டி அவங்க திமுக கூட்டணியை விட்டுட்டு வந்து தவேக்கால சேர்ந்ததுக்காக முட்டு கொடுக்கல. அவங்க திமுக கிட்ட அதிக தொகுதியை பெற வேண்டும் என்பதற்காக பல நாள் உள்ளடி வேலையில ஈடுபட்டவனுங்க, துரோக வேலையில ஈடுபட்டவனுங்க, பல பல பேருடைய காலை வாரினாங்க இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க. விஜயை பயன்படுத்தி பேரம் பேசினாங்க. இப்படி விஜயை தூக்கி வச்சு பேசுறதுனால இவங்களே வந்து ராகுல் காந்தியை நம்மளை சந்திக்கிறது கூட்டு வந்துருவாங்க அப்படின்னு கற்பனையில இருந்தாரு நம்முடைய விஜய் அவர்கள். ஆனா இன்னைக்கு ஓஹோ விரிசலானது அதிகமா போகுது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கனிமொழி போய் கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். எவ்வளவு தொகுதி என்று தெரியாது, எந்த தொகுதி என்று தெரியாது, இன்னும் பேச வேண்டியது பல கட்டங்கள் இருக்குது. ஆனா முதல் சந்திப்பானது கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். சோ கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டும். அது ஒன் டு ஒன் ஆக தான் இருக்கணும். நேரடியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரு ஸ்டாலினிடம் தான் தகவலை பகிர்ந்து கொள்ள வேண்டும், வேற யாரிடத்திலும் தகவலை பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதனாலே வந்து பாத்தீங்கன்னா டி ஆர் பாலுலிருந்து மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் அழைச்சிட்டு போகாம கனிமொழி மட்டுமே போய் சந்தித்திருக்கின்றார்கள். நீங்க சமீப காலமாக ஒரு விஷயத்தை ஆழ்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒண்ணு புலப்பட்டிருக்கும். என்னன்னா, தமிழ்நாட்டிலும் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இன்னைக்கு அரசியல் களத்துல நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் பின்னோக்கி போயிட்டாரு. ஆனா கனிமொழி அவர்கள் எல்லாவற்றிலும் முன்னோக்கி வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலமாக திமுக உழைத்த துரைமுருகன் எங்க இருக்காருன்னு தெரியல. எல்லாவற்றையும் கனிமொழி அவர்கள் தான் பாக்குறாங்க. ஆனா துரைமுருகன் எந்த மேடையிலும் பார்க்க முடியல. உடல்நிலை காரணம் காட்டி அந்த ஆளை உட்கார வச்சுட்டாங்க. அவர் பெயர்ல அறிவிப்புகள் வரலாம், ஆனா எல்லா வேலையும் பார்ப்பது கனிமொழி அவர்கள் தான். அதே மாதிரி ராகுல் காந்தி கிட்ட கூட்டணியை உறுதி செய்வது என்னுடைய பொறுப்பு, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டி ஆர் பாலுவானா சிவாவானா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிளா போய் ஆண்டல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மணி நேரம் பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட்டு இருக்கிறது. கூட்டணி உறுதியாயிருக்கிறது திமுக மற்றும் காங்கிரஸ் இடையில. அதை அதிகாரப்பூர்வமாக வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அறிவிப்பாரும், ரெண்டாவது ராகுல் காந்தியும் அதுக்கப்புறம் நம்ம மு க ஸ்டாலின் ஐயா அவரும் இணைந்து அறிவிப்பாங்க அப்படின்னு திமுக கிட்ட இருந்து செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே குழு அமைத்தது எதுக்கு தெரியுமா? எதுக்கு? இந்த மோடியா இருக்கலாம், அமித்ஷாவா இருக்கலாம், இல்ல மத்திய அமைச்சர்களா இருக்கலாம், அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. தேர்தல் காலத்துல அதிமுக கூட்டணியானது முந்திக் கொண்டே இருக்குது. மக்களிடையே என்ன கருத்தை சொல்லணுமோ டெல்லி தலைவர்கள் வந்து சொல்லிட்டு போறாங்க. அது டிவியில விவாத பொருள் ஆகுது. ஆனா திமுக காரங்க தேர்தல் வேலையை தொடங்கிட்டாங்க, விசிக காரங்க தேர்தல் வேலையை தொடங்கிட்டாங்க. ஆனா பிரதான கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க தேர்தல் வேலையை தொடங்கல. டெல்லியிலிருந்து சிறப்பு அழைப்பாளர்கள் யாரும் வரல. டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் தமிழ்நாடு நோக்கி வரவே இல்லை. ஆனா பாஜக இருக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. யாருமே பாகுபாடு கிடையாது. ஜே பி நட்டா வந்துட்டாரு, அமித்ஷா வந்துட்டாரு, நம்ம பிரதமர் மோடி வந்துட்டாரு. இவங்கெல்லாம் களத்துல வந்து ஸ்கோர் பண்ணிட்டு கொண்டு இருக்கும்போது காங்கிரஸ் நம்மளால பார்க்கவே முடியல. காங்கிரஸ் தலைகளை களத்துல பார்க்கவே முடியல. ஏன் பார்க்க முடியல? திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இணக்கமான சூழ்நிலை கிடையாது. ராகுல் காந்தி வந்தாருன்னா அவருடன் மேடையில ஸ்டாலின் ஐயா மேல ஏறணும். ஆனா இன்னைக்கு காங்கிரசுக்கும் ராகுல் காந்திக்கும் திமுகவுக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கும் மொத்தமா லடாயி. அதனால இந்த லடாய் எப்ப தீர்றது என்று காங்கிரஸ் கட்சிக்காரன் காத்துட்டு இருந்தாங்க. நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தா நாங்க தவேக்காவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதனால எப்படியா இருந்தாலும் திமுக வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸை சமாதானப்படுத்தாது. ஏன்னா தமிழகத்துல திமுக தான் வெயிட்டு, காங்கிரஸ் தான் விட்டு கொடுத்து வரணும். அதனால காங்கிரஸ் எங்க விட்டு கொடுத்து வரப்போகுது? அதனால நாடாளுமன்ற தேர்தல் தான் காங்கிரஸ் முக்கியம். சட்டமன்ற தேர்தலா இருக்கின்ற போது திமுக தான் முக்கியம். அதனால திமுக இருக்கின்ற வலிமை காரணமாக காங்கிரஸ் உடனே இறங்கி போகாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் நம்ம திருமாவளவன் அவர்கள் எதிர்த்தாலும் பரவாயில்ல, டாக்டர் ராமதாச இந்த பக்கம் கொண்டாடணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணவர்.
தேமுதிக ஆனது அதிக தொகுதிகள் கொடுக்கணும், அதிக பணம் கொடுக்கணும், இருந்தாலும் இந்த பக்கம் கொண்டு வர முடியுமான்னு சொல்லிட்டு இன்னும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த கட்சியில அந்த கூட்டணியில பதினஞ்சு கட்சிகள் இணைந்திருக்குது. அப்படி இருந்தாலும் எந்த கட்சியும் நாம கூட்டணிக்கு வருகின்ற போது வேணான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அனுசரிச்சு போறாங்க. இப்படி இருக்கிறவங்களா காங்கிரஸை விட்டுருவாங்க? இந்த விஜய் நன் நினைச்சாம்பா. அதனாலதான் இன்னைக்கு காங்கிரஸ் ஆனது தவெக பக்கம் வரல, கை நழுவி போச்சு. இனிமே தவெக வெற்றி பெறும், பெரிய கூட்டணி அமைய போகுது, மூன்றாவது பெரிய சக்தியா வரப்போறாரு அப்படின்னு சொன்னவெல்லாம் இனிமே சொல்ல மாட்டான். ரெண்டாவது, விஜய் முகத்துல அவரே கரியை பூசிக்கிறார். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நான் இங்க முடிச்சிடறேன். நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கேப்டனுடைய குரு பூஜைக்கு நேரடியாக வந்தார். ஏன் தெரியுமா? தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு வரணுன்றதுக்காக தான். விஜயகாந்த் குரு பூஜை நடத்துறது நல்லதுதான். ஆனாலும் அந்த குரு பூஜைக்கு வழக்கமா யார் போவாங்களோ, அதோட அதிமுகவில் யாரு தெலுங்கு சமூகத்தை சார்ந்திருக்கிறாங்களோ அவங்க தான் போவாங்க, எல்லாம் ஜெயக்குமார் போவாங்க, அதோட சரி. ஆனால் எடப்பாடியே வந்து பாருங்க, இந்த முறை தேமுதிகவில் குரு பூஜையை முன்னெடுக்கின்ற போது அவரே போனார். எப்படி முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய குரு பூஜைக்கு போனாரோ அதே மாதிரி கேப்டனுடைய குரு பூஜைக்கு வந்தார். சோ கூட்டணி எவ்வளவு முக்கியம் என்பதை நம்ம எடப்பாடியார் புரிந்து கொண்டிருக்கின்றார் பாருங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நேரடியாக களத்தில் இறங்கி போராட வேண்டிய விஜய் அவர்கள் காங்கிரஸ் தானா வரும் தானா வரும் அப்படின்னு நினைச்சிருந்தாரு. ஆனா இன்னைக்கு கை நழுவி போச்சு. கச்சிதமா கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தியை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்தி விட்டார்கள். சோ தொகுதி உடன்பாடு போதுதான் வந்து காங்கிரஸ் கூட்டணி திமுகவிலேயே நிலையா இருக்குமா இல்ல தவேகாவை தாவி போகுமா அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஆனா திமுகவுடைய லாஜிக்கே வேறங்க. கடைசி நேரத்துல தான் தொகுதி உடன்பாடு பேசுவாங்க. இந்த நேரத்துல கூட்டணியை முடிச்சுக்கிட்டு எந்த கட்சி உடனும் போய் சேர முடியாத அளவுக்கு தான் காங்கிரஸ் உடன் கூட்டணியே பேசுவாங்க பாருங்க, இல்ல தொகுதி உடன்பாடே பேசுவாங்க பாருங்க. இந்த மாதிரி டெக்னிக்கில் திமுக கை வந்த கலை. அதனால தவெக இனிமே காங்கிரஸை எதிர்பார்த்தாலும் வீணு. அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்திலே இல்ல காங்கிரஸ். இப்ப விஜய் அவர்கள் அதிகாரத்தை அளிக்கிறேன்னு சொல்றாரு. சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி விஜய் தருகின்ற அந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும், தொடர்ச்சியா இனிமே அதிகாரத்தில் இருக்கலாம் தமிழ்நாட்டுல, இந்த ஆஃபரை பயன்படுத்திக் கொள்ளணும்லாம் கூட வேண்டுகோள் விடுத்தார். ஆனா செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அதிகாரமும் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டையும் வேணாம், எங்களுக்கு எந்த பூஸ்டும் வேணாம், எங்களுக்கு ராகுல் காந்தியே சரியான பூஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்காரு, நாங்க திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியை தொடர்வதை தான் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஏசிஎஸ் அவர் பேர் என்ன, சந்திரசேகர், அவர் தலையில மண்ணவாரி போட்டு போட்டாரு நம்ம செல்வ பெருந்தகை. சோ எல்லா பக்கமும் கேட்டு மூடியாச்சு, காங்கிரஸ் கழி நழுவி போயாச்சு. இனிமே வீராவேசமா பேசக்கூடிய செங்கோட்டையனும் புஷி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் என்ன பண்ண போறாங்க? மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துன்னு உட்காந்துருக்க போறாங்களா?
நான் ஒன்னா சொல்றேன் பாருங்க, தேர்தலுக்கு பிறகு இந்த தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியே இருக்காது. ஏன்னா தேர்தலை அணுக அவங்களுக்கு தெரியவே இல்லை. அந்த கட்சியுடைய தலைவருக்கு எப்படி அரசியல் களத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்று கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆன பிறகு கூட தெரியவே இல்லை. யாரை அனுசரிக்கணும், யாரை வழியை போய் சந்திக்கணும், எதற்காக வெளியே வரணும், எதுவுமே தெரியல. அப்புறம் கூட்டணி கட்சிகள் மட்டும் வந்து எப்படி விஜயை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. சரி நண்பர்களே, தவேக்கெல்லாம் ஜெயிச்சா புரட்சி அல்ல, மிரட்சி தான். உங்க கருத்து சொல்லுங்க இந்த வீடியோ தொடர்பாக. நன்றி.